மரபு வழி மருத்துவங்கள் இன்னைக்கு அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு பக்கம், அதாவது எப்படி கொடிக்கட்டி பறந்த ஒரு காலத்துல மரபு வழி மருத்துவங்கள் 1736 அந்த பீரியட்லலாம் 17th centuries 17ஆம் நூற்றாண்டுல கொடிக்கட்டி பறந்த ஆங்கில மருத்துவம், தரங்கம்பாடி சித்த மருத்துவ மருத்துவமனையில வந்து எல்லாருமே பெரும்பாலான இந்தியர்கள் வந்து இந்த மாதிரியான இந்தியர்கள் தமிழர்கள் வந்து சித்த மருத்துவம் தான் எடுத்துருந்தாங்க. அது வரைக்கும் சித்த மருத்துவத்தை தான் நம்பிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல ஆங்கில மருத்துவத்தோட கையாடல் நம்மளுடைய நோயறிதல் முறையை பிரேக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆங்கில மருத்துவத்தை திணிச்சு கொண்டு வந்துச்சு. சரி, அவங்க கொண்டு வந்தாங்க. இந்த வரலாறுலாம் இன்னைக்கு தெரியாதா? இது அரசாங்கத்துக்கு தெரியாதா? அப்ப இன்னைக்கும் அதே அரசாங்க கல்லூரிகள்ல சித்த மருத்துவமும் ஆயுர்வேத சித்த மருத்துவத்தை பத்தி திருக்குறள் படிச்சாலே போதுமே. நீங்க தேரையர் பாடலோ இல்ல வந்து அகத்தியர் பாடலோ இல்ல சித்தர்கள் பாடலோ நீங்க படிக்கவே வேணாம். நீங்க வெறும் திருக்குறள் படிச்சாலே சித்த மருத்துவத்தோடைய பேஸ் என்னன்னு தெரிஞ்சிருமே. அதுலயே நாடியை பத்தி கிளியரா போட்டிருக்கார். இதை தாண்டி இன்னும் என்ன சொல்லணும்? இன்னும் என்ன சித்தர்களோட பாடல் படிக்கணும்? அப்ப இதை படிச்சே உங்களுக்கு அரசாங்கத்துக்கு அறிவு இல்லையா? இதை படிச்சே உங்களுக்கு தெரியலையா? சித்த மருத்துவம் அப்படிங்கிறது நாடியை பேஸ் பண்ணி தான் இருக்கணும். அப்ப நாடியை பேஸ் பண்ற ஒரு மருத்துவத்தை ஆங்கில மருத்துவ திணிப்பை கொடுக்குறாங்கன்னா நீங்க எப்படி ஒத்துக்கலாம்? மாநில அரசுகள், மத்திய அரசு 1000 செய்வான், மாநில அரசுங்களுக்கு யோசனை வேணாவா? ஒவ்வொரு மாநிலத்தோட ஒவ்வொரு மருத்துவம் இணைஞ்சிருக்கா இல்லையா? நார்த் சைட்ல ஆயுர்வேதா இருக்கு, சவுத்துல பாத்தீங்கன்னா சித்த மருத்துவம் இருக்கு, ஹோமியோபதின்னு அதுவும் தெரியும், அதோடைய வரலாறும் தெரியும். இப்படி ஒவ்வொரு மருத்துவத்துக்கும் பின்புலமான வரலாறுகள் எல்லா அரசாங்கத்துக்கும் தெரிஞ்சும் அதோடைய நோயறிதல் முறையை ஏன் நீங்க பயன்பாட்டு கல்வி திட்டத்தை கொண்டு வரல? ஏன் பயன்பாட்டுக்கு கொண்டு வரல? ஏன்னா உலக மொத்தமுமே ஆங்கில மருத்துவத்தோட அடிமைகள் தான். தெரிஞ்சும் தெரியாமலும் ஆங்கில மருத்துவத்துக்கு அடிமையா தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். மக்களை ஒரு பக்கம் மக்களே தங்களை போய் இழந்துட்டு இருந்தாலும் அரசாங்கத்துடைய நேரடி பரிந்துரைப்புல மக்கள் எல்லாருமே ஆங்கில மருத்துவ பக்கம் போய் அவங்களுடைய உள்ளுறுப்புகளையும் ஆரோக்கியத்தையும் இழந்துகிட்டு இருக்காங்க, மரணத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்போ இங்க எதை சீர்படுத்தணும்? மருத்துவங்களை சீர்படுத்தணுமானா படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் என்ன செய்ய முடியும்? சொல்லி கொடுத்துட்டு இருக்க ப்ரொஃபஸரை என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கான திட்டத்தை அரசாங்கம் முன்வைக்கும் போது அதை செயல்படுத்த வேண்டியது தானே. இன்னைக்கு எல்லாமே கட்டாய தடுப்பூசி ஏன் வந்தது? வேணாம், எங்களுக்கு வேணான்னு சொன்ன எத்தனையோ பேரை கூட திணிச்சு தானே ஊசி போட வச்சிங்க. யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் போட்டுக்க வேண்டிய ஒரு இடமா தானே தடுப்பூசிகள் இருந்தது. ஆனா அதை மீறி எல்லாரும் போடணும், போட்டே ஆகணும் நெருக்கடி கொடுத்தது யாரு? அரசாங்கம். மத்தியத்துல சொன்னா மாநில அரசு அதை நல்லாவே செயல்படுத்துச்சு.
அவங்க கிள்ளி விட்டதை இவங்க ரொம்ப நல்லாவே ஆட்டி விட்டாங்க. அவ்வளவுதான் சொல்லணும், அப்படிதான் சொல்லணும். இல்லைன்னா மாநில அரசோடைய ஒத்துழைப்பு இல்லாம மக்கள் வந்து எதையும் செஞ்சிருக்க முடியாது. எத்தனையோ பேர் குடிக்காம வேற வழி இல்லாம போட்டுட்டாங்க அரசாங்கத்துடைய என்ன சொல்றது நெருக்கடியில. ஸோ இப்படித்தான் வந்து காலேஜும் இருக்கு, சித்த மருத்துவ காலேஜ்லயும் இதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. மரபொழி மருத்துவங்கள் எல்லாமே அழிஞ்சிட்டு வர்றதுக்கான காரணமா அரசாங்கம் தான் இருக்கு. பாடத்திட்டங்களை ஒழுங்கமைக்கிறதும் அந்த குழுக்களை ஆர்கனைஸ் பண்றதும் செயல்படுத்துறதும் எல்லாமே அரசாங்கம் தான். அரசாங்கம் வந்து ஏன் கேட்கல? சித்த மருத்துவம்னா நாடி பரிசோதனை தானே, நோயறிதல் முறை. ஏன் நாடி பரிசோதனையை நீங்க பாடத்திட்டத்துல சேர்க்கலன்னு ஏன் அரசாங்கம் கேள்வி கேட்கல? கேட்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே ஆங்கில மருத்துவத்துக்குள்ளேயே இருக்கு. அது எப்படி சித்த மருத்துவம் ஆங்கில மருத்துவத்தை பேஸ்டா மருந்து கொடுக்க முடியும்? கொஞ்சமாச்சும் ஒரு அடிப்படை அறிவு வேணுமா? குழந்தைக்கு கூட இதை இந்த புரிதல் இருக்கு. ஏன்னா இது தெரிஞ்சே செய்யற தவறு, தெரியாம செய்யறது. தெரியாம செய்யறது வந்து பாமர மக்கள் தான். தெரியாம செய்யற தவறு யாருன்னா மக்கள். அவங்களுக்கு மருத்துவத்தை பத்தி எந்த அறிவும் தெரியாது, நாடியை பத்தியும் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அரசாங்கமே சொல்லிடுச்சே, அப்ப அது உயர்ந்ததா தான் இருக்கும் அப்படிங்கிற அடிப்படை தான். ஆங்கில மருத்துவத்துக்கு இத்தனை ஹாஸ்பிட்டல் கட்டுனீங்களே, எந்த மரபொழி மருத்துவத்துக்கு இத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு? எந்த மரபொழி மருத்துவத்தை நீங்க பிரச்சாரம் பண்ணீங்க? எதுக்கு நீங்க பரிந்துரைக்கிறீங்க? ஊடகங்களும் அரசாங்கத்துடைய எல்லா ஊடகங்களும் எல்லா செய்திகளும் ஆங்கில மருத்துவத்துக்கு ஆதரவாக தானே செஞ்சிட்டு இருக்கு. எங்கேயாவது ஒரு இடத்த சித்த மருத்துவத்துக்கு இருக்கா? சித்த மருத்துவத்துல ஒரு டெலிவரிக்கு இறந்தாலோ இல்ல ஒரு கொரோனா இந்த மாதிரியான நோய் வந்து இறக்குறவங்கள பிரச்சாரம் பண்ணி பெருசா டவுன் பண்றீங்க. ஆங்கில மருத்துவத்துல ஒவ்வொரு நொடியிலையும் ஒவ்வொருத்தர் ஹாஸ்பிட்டல்ல இறந்துட்டு இருக்காங்க. என்னைக்காச்சும் அது வெளியே வருதா? இன்னைக்கு ஒரே ஒரு தடுப்பூசியில 13,300 பேர் இறந்தாங்களே, இதை பத்தி என்னைக்காச்சும் அரசாங்கம் இப்படி ஆங்கில மருத்துவத்தை சாடி இருக்கா? சாடாது, பேசாது, திட்டாது. ஏன் அரசாங்கம் மறைமுகமா எப்படி வந்து ஒயின் ஷாப் வேணாம், குடிக்காதீங்க குடிக்காதீங்க, குடிப்பழக்கம் நாட்டை கெடுக்கும், வீட்டுக்கு கேடு அப்படின்லாம் நல்ல அழகா வாசகங்கள் எழுதிட்டு அரசாங்கமே வியாபாரம் செய்தோ லைசன்ஸோட குடிகாரங்களை ஆதரவு தெரிவிக்குதோ, அதே மாதிரிதான் இங்க ஆரோக்கியமா இருங்க, சத்துணவு கொடுக்குறோம், அந்த உணவு கொடுக்குறோம், இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்ற இதே அரசாங்கம் தான் ஆங்கில மருத்துவத்துக்கும் கைக்கூலியா வேலை செய்யுது, கைக்கூலியா இருக்கு. பிரச்சாரம் பண்ணி எல்லா இடத்துலயும் ஆங்கில மருத்துவத்தை, ஆங்கில மருத்துவம் ஆனா தமிழுக்கு இங்க பிரச்சாரம் எப்படி இருக்கு பாருங்க முரண். தமிழ் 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 முழங்குற இதே அரசாங்கமும் தமிழ் இனமும் தான் ஆங்கில மருத்துவத்தை தூக்கி பிடிச்சிட்டு நிக்குது. நம்மளுடைய தமிழ் மருத்துவத்தை எந்த எந்த தமிழக அரசு பேசுது? தமிழ் மொழியா மட்டும் இருந்தா போதுமா? தமிழ் மற்ற இடத்துல தேவையில்லையா? தமிழ் சித்தர்களுடைய மருத்துவம் வேணாம், தமிழ் சித்தர்கள் உடல் பத்தியும் ஆரோக்கியம் பத்தியும் மருத்துவம் பத்தியும் பேசுறதெல்லாம் வேணாம், அவங்களுடைய மருந்து வேணாம், அவங்களுடைய நல்ல குணங்கள் வேணாம், போதனைகள் வேணாம், எதுவுமே வேணாம். ஆனா தமிழ் மொழி தமிழ்நாடு மட்டும் எங்களுக்கு உயர்வு. இன்னைக்கு தமிழ்நாடை ஒதுக்குனாங்கன்னு போராடின இதே அரசு மத்தியத்துல சொன்னா மத்திய ஆட்சி வந்து அன்னைக்கு ஆங்கில மருத்துவத்துக்காக தடுப்பூசிகளை முன்வைக்கும் பொழுது ஆதரவு தெரிவிச்சிங்களே, ஏன் இதே எதிர்ப்பை அன்னைக்கு செய்யல? இன்னைக்கு இத்தனை உயிர்கள் தமிழ்நாட்டுல இழந்து போயிட்டு இருக்குல்ல, எத்தனை மரபொழி மருத்துவர்கள் இதை பத்தி பேசினாங்க, எத்தனை பேர் போராடினாங்க, சீர்காழி முதற்கொண்டு தமிழ் தேசியம் முதற்கொண்டு எத்தனை பேர் போராடினாங்க. அன்னைக்கெல்லாம் ஏன் உங்க வாய் திறக்கல? ஏன் அன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சீங்க? இன்னைக்கு மட்டும் மத்திய அரசு கிட்ட எதிர்க்கிறீங்க, தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் கிடைக்கலன்னு. ஏன்னா அந்த நிதி உங்களுக்கு தேவை. இது பொதுமக்கள் தானே இறந்து போறாங்க. பேரில்லா பொதுமக்கள் உங்களுக்கு நம்பர் லிஸ்ட் 4, 5, 6 அவ்வளவுதான். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேர், உங்களுக்கு செலிபிரிட்டிஸ், பப்ளிசிட்டி ஆனவங்க மட்டும்தான் உங்க பார்வைக்கு மனிதர்கள். அவங்களோட இழப்பு மட்டும்தான் உங்களுக்கான இழப்பு. பொதுமக்களோட இறப்பு உங்களுக்கு இழப்பு இல்லை. கவுண்டிங் நம்பர் கொடுக்கறதுக்கான ஒரு கவுண்டிங், அவ்வளவுதான். தமிழ் தமிழ் பேசுற இதே அரசாங்கம் தான் ஆங்கில மருத்துவத்துக்கு நீங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது நம்ம மருத்துவமா? தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ் தமிழ்ன்றீங்க, தமிழ் மருத்துவத்துக்கு ஆதரவு கொடுங்க, நம்ம சித்தர்களை முன்வைங்க, அக்குபஞ்சர் மாதிரியான மரபு வழி மருத்துவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எத்தனை மருத்துவங்கள் இருக்கு இந்திய தேசத்தோடைய தொல் மருத்துவங்கள் எத்தனை இருக்கு? மருந்தே வேணான்னு சொன்னார் திருவள்ளுவர். அவர் தமிழ் புலவர் தானே, அவர் எழுதி வச்சிருக்காருல மருந்தேன மருந்தன வேண்டாவான். அதை தானே நாங்க எத்தனை வருஷமா கத்திக்கிட்டு இருக்கோம். அக்குபஞ்சர் மருந்தில்லா மருத்துவம், அக்குபஞ்சர் மருந்தில்லா மருத்துவம். திருவள்ளுவர் வழி நின்று தமிழை போற்றுறது அக்குபஞ்சர் மருத்துவம் தான். ஆனா அரசாங்கம் தமிழ் தமிழ் சொல்லிட்டு தமிழ் மருத்துவத்துக்கு எதிராக நிக்குது. எத்தனை தமிழ் மருத்துவ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு? எத்தனை முறை நீங்க பிரச்சாரம் பண்ணிருக்கீங்க? மக்களுக்கு தமிழ் மருத்துவத்தை கொண்டு போய் என்னைக்காவது சேர்த்திருக்கீங்களா? திருக்குறளோட மருந்து அத்தியாயம் என்னைக்காவது ஏதாவது ஒரு இடத்துல மக்களுக்கு அரசு பேசியிருக்கா? பசிச்சு சாப்பிட்ற எத்தனை திருக்குறளை அவர் சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். அதை பத்தி எந்த அரசாங்கம், எந்த அரசு ஊழியர்கள், எந்த அரசு அமைச்சர்கள் பேசியிருக்கீங்க? பேச மாட்டீங்க.